அதிமுக கூட்டணியிலே இணையும் பிரேமலதா மகிழ்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி இயக்கமாக மாறப்போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதற்கு முன்பாக நடந்த தேர்தல்களிலே இருக்கக்கூடிய தோல்விகளை பூரா மறைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக கண்டிப்பாக வெற்றி வெற்றியே ஆக வேண்டும் என முடிவுகளை எடுத்ததற்குரிய வேலைப்பாடுகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தேமுதிக, அதாவது விஜயகாந்துடைய தேமுதிகவுடைய கட்சியின் நிலைப்பாடு என்பது இரட்டை நிலைப்பாடாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று திமுகவா அல்லது அதிமுகவா, எங்கே அதிகமான தொகுதிகளை கொடுக்கிறார்களோ, எங்கே ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்கிறார்களோ அங்கே கூட்டணி என்பது வைக்கலாம் என்று தற்போது பிரேமலதா அவர்கள் முடிவு செய்திருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் பேச்சுவார்த்தைகளும் போய்கொண்டிருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்கும் நம் அனைவருக்குமே தெரியும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக கூட்டணியிலே தான் அங்கம் வகித்தார். அதிலே ராஜ்யசபா எம்பி சீட் பிரச்சனையின் காரணமாகத்தான் அவர் அந்த இடத்தில் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறார். அப்படி வெளியேறி இருந்தாலும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை பிரேமலதா இதுவரைக்கும் வெளியிட கிடையாது. நாங்கள் அதிமுக கூட்டணியிலே கிடையாது, எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது என இதுவரைக்கும் எந்த ஒரு இடத்திலுமே அதிமுகவை பற்றி பிரேமலதா விமர்சிப்பதோ எந்த ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னே கூட சொல். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கொடுக்கும் சூழலிலே ஏறத்தாழ பெரும்பாலான கட்சிகள் கூட்டணி முடிவுகளை அறிவிச்சிட்டாங்க. ஆனால் பாமக மற்றும் தேமுதிக விடுத்த கட்சிகள் இதுவரை கூட்டணி குறித்து எந்த அறிவிப்பையும் வெளியிடாமல் இருக்கிறாங்க. இதனிடையே பிரேமலதா வருகின்ற ஜனவரி மாதம் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்திலே தேமுதிக கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிட இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது இணையதளங்களிலே வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது அதிகரித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகும். இந்த நிலையில் அனைத்து கட்சிகளும் எங்களுடன் தோழமையாக இருக்கிறது, ஆனால் கூட்டணி என கூற முடியாது என்று பிரேமலதா தெரிவிச்சிருந்தாங்க. யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதிகள் மற்றும் வேட்பாளர்கள் யார் என்ற முழு விவரங்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படும் என கூறியிருக்கிறார். இப்ப ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு ரொம்ப நாட்கள் என்பது கிடையாது. இப்ப ஆல்ரெடி இருபத்தி இரண்டாம் தேதி ஆகிவிட்டது. இதுல ஒரு ஏழு நாள், அங்கே ஒரு எட்டு நாள் மட்டும் மட்டும்தான் இருக்கிறது. அப்போ ஒரு பதினைந்து நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது. அதற்கு முன்பாகவே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தையை நமது பிரேமலதா அவர்கள் மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை என்பது ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு முன்பாகவே பேச்சுவார்த்தை என்பது போய்கொண்டது. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்களுக்கு பதினைந்து தொகுதிகள் வரைக்கும் வேண்டும், அதே போல ஒரு ராஜ்யசபா எம்பி என்பது வேண்டும் என நமது தேமுதிகவின் சார்பாக அதிமுகவில் நிபந்தனை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பத்திலிருந்து பதினைந்து தொகுதிகளுக்குள் ஒதுக்கி கொடுப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம், ராஜ்யசபா எம்பி சீட் என்பது கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படிங்கிற மாதிரி தகவலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி இருப்பதாகவும், அதற்கு பிரேமலதா அவர்கள் ஒரு ஓகே அப்படிங்கிற நிலைப்பாடு, தொண்ணூறு சதவீதம் ஓகே அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருப்பதாகவும், ஜனவரி ஒன்பதாம் தேதி நாங்கள் அதிமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், இத்தனை தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறோம் என அறிவிப்பை பிரேமலதா அவர்கள் தேமுதிகவுடைய மாநாட்டிலேயே கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா.